Hello friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தற்போதைய தங்க விலை நிலவரம் என்ன. ஸோ யூஎஸ் ட்ரேடிங் செஷன் முடிவில் கோல்ட் ப்ரைஸ் என்ன அப்டேட்டாக இருக்குது, நாளைக்கு மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் அப்டேட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது, எந்த மாதிரியான எக்கனாமிக் இன்ஃபர்மேஷன் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோஸ் தவறாமல் உங்களை வந்து சேரும். ஓகே, ஸோ கோல்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யூஎஸ் ட்ரேடிங் செஷன் முடிவில் two thousand three hundred and thirty dollar ஒரு அவுன்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நம்ம ஒரு காசுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா ட்ராப் ஆன சுச்சுவேஷன் முடிஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரே நாளில் வந்து அறுபது டாலர் வந்து ட்ராப் ஆயிருக்கு. Almost two point five percentage drop ஆன சுச்சுவேஷன் கோல்ட் ப்ரைஸ் வந்து இன்றைக்கி க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ட்ராப் வந்து ஆல்ரெடி வந்து செகண்ட் ட்ரேடிங் செஷனில் வந்து மார்க்கெட்டில் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ ரிமைனிங் நூற்றி முப்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்க்கெட்டில் மார்னிங் அப்டேட் பண்ணுவாங்கன்றது எக்ஸ்பெக்டேஷன். ஸோ சில்வர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து twenty seven point two six dollar ஒரு அவுன்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நம்ம ஒரு காசுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து மூணு ரூபாய் எண்பது காசுகள் குறைந்த ஒரு சுச்சுவேஷன் முடிஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஃபைவ் பர்சன்டேஜ் ட்ராப் ஆன சுச்சுவேஷனில் சில்வர் ப்ரைஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஆல்ரெடி ஒன் ருபி ட்ராப் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிராமுக்கு வந்து ரெண்டு ரூபாய் எண்பது காசுகள் குறைந்தது அப்டேட் பண்ணுவாங்கன்றது எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இது நம்ம டாலர் இண்டெக்ஸ்னு சொல்லி பார்க்கும்போது one nought six point one two பாயிண்ட்ஸ்லேருந்து முடிஞ்சிருக்கு. பாயிண்ட் ஜீரோ த்ரீ பர்சன்டேஜ் மட்டும் மைனஸ் ஆன ஒரு சுச்சுவேஷனாக முடிஞ்சிருக்கு. ஸோ டாலர் இண்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்ட் ப்ரைஸ் இந்த அளவுக்கு ட்ராப் பண்ணதுக்கு டாலர் இண்டெக்ஸ் வந்து ஓரளவுக்கு ரைஸ் ஆயிருந்திருக்கணும். பட் ஆனால் வந்து இது last week dollar index already ரைஸாக இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பனிங்லேயே வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டவுன் ட்ரெண்டில் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம எக்கனாமிக் டேட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனதே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருந்துச்சு. ஸோ ஏஷியன் ட்ரேடிங் செஷன் கம்ப்ளீட்டாகவே வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு. அண்ட் ப்ரீவியஸ் வீக்கும் வந்து டாலர் இண்டெக்ஸ் வந்து ஸ்ட்ரெங்தனாக இருந்தனால கோல்ட் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு ட்ராப்லேயே தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதை தொடர்ந்து வந்து இன்றைக்கி யூரோ எக்கனாமிக் டேட்டா வந்து பார்த்திங்கன்னா அதாவது கவர்மெண்ட் பட்ஜெட்லேருந்து எல்லாமே வந்து நெகட்டிவான ஒரு ட்ரெண்டில் தான் வந்துருந்துச்சு. ஸோ யூரோ டேட்டா கம்ப்ளீட்டாகவே வீக்காகவும் அமைஞ்சனால கோல்ட் ப்ரைஸ் தொடர்ச்சியாக வந்து கீழே வந்துச்சு. அதை தொடர்ந்து வந்து U S economic data Fed national activity index report வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்காஸ்ட்டில் வந்து ஃப்ளாட்டாக இருந்துச்சு. பட் ரிப்போர்ட் ஆனது பாசிட்டிவாக இருந்துச்சு. இந்த ரீசனால இன்றைக்கி ஓவராலாக வந்து கோல்ட் ப்ரைஸ் வந்து ரொம்பவே வந்து டவுன் ட்ரெண்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் வந்து ஒரு பெரிய ட்ராப் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்போ இந்த ப்ரைஸை சேஞ்ச் பண்ணுற மாதிரி நாளைக்கு மார்னிங் எந்த ஒரு மேஜர் எக்கனாமிக் ஈவெண்ட்ஸுமே இல்லாதனால மார்க் மார்க்கெட்டில் வந்து இந்த ப்ரைஸ் ட்ராப் வந்து நாளைக்கு அப்டேட் பண்ணுவாங்கன்றது தான் எக்ஸ்பெக்டேஷன். இது இல்லாமல் நாளையோட எக்கனாமிக் டேட்டா என்ன வருது, அதன் அடிப்படையில் எப்படி ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு டீட்டெயில் நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.